ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி என்னோட குழந்தை வந்துட்டு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, அவங்களுக்கு அங்கே 2 லாங்குவேஜ் சொல்லித்தராங்க, ஆனால் வந்துட்டு என் குழந்தை படிக்கணும்னு ஆசைப்படுது, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொன்னார். அதே தரப்பில் இன்னொரு பொண்ணு சொல்லிச்சு, ஆமாம் நானும் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி ஸ்கூல்லேயே ஹிந்தி படிச்சிருந்தேன்னா இந்நேரத்துக்கு நான் எங்கேயாச்சும் நார்த் இந்தியாவில் போய் படிச்சிருப்பேன், நான் இப்போ படிக்கிற படிப்பே வந்துட்டு நாங்கள் போய் இன்னும் பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பேன் அப்படி படிச்சிருப்பேன்னாரு. ஆனால் அந்த பொண்ணோட அப்பா நம்ம சைடு உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு, ஏம்மா டெய்லி ஒன்று ஒரு மணி நேரம் கூப்பிட்டு போய் ஹிந்தி டியூஷனில் விட்டனே, 10 எக்ஸாம் எழுதுனியே, அந்த 10 எக்ஸாம் எழுதுற நேரத்துக்கு நீ உட்காந்து நீட்டு படிச்சிருந்தனா நீட்டு கிளியர் பண்ணி எடுத்து டாக்டர் படிச்சுட்டு இருப்ப. அதெல்லாம் மைக்கு பிடிச்சி ஹிந்தி பேசும்போது அந்த பொண்ணுக்கு பேச தெரில, சிரிச்சு மாட்டிச்சு.
பிரபலமான டாக் ஷோவில் சீஃப் கெஸ்ட்டுன்னு கண்டிப்பாக யாராவது கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இதை பற்றின பேசுறதுக்குரிய சீஃப் கெஸ்ட்டாக யார் வேணால் வந்திருக்கலாம். அவங்கள ஏதாவது எக்ஸ்போஸ் பண்ண விஷயங்கள் நடந்துச்சு? அதான் பிஜேபியிலேருந்து வந்தாங்களா கேள்விப்பட்டோம்.
ஆனந்த ஐயாசாமின்னு ஒருத்தர் வந்திருந்தாரு.
ஓகே,
அவர் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அதாவது ஒரு பெரிய நம்பரை சொன்னார், அத்தனை அளவுக்கு பிறமொழியாளர்கள் இருக்காங்கன்ட்டாரு தமிழ்நாட்டில்.
எங்க தமிழ்நாட்டில்?
உடனே நம்மளோட தொகுப்பாளர் வந்துட்டு அதை பார்த்துட்டு, என்னடா இவ்வளோ இதாக சொல்கிறியே, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களா, இது இப்போ நான் ஃபேக்ட் செக் பண்ணவா அப்படின்னாரு. உடனே ஃபேக்ட் செக்கிங் போனாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் திருப்பி வந்தாங்க, அப்படி ஒரு ஃபேக்டே கிடையாது, இவர் சொன்ன பர்சன்டேஜ்லாம் கிடையாது, வெறும் 7% தான் இருக்கிறாங்கன்ட்டாங்க.
தொகுப்பாளரே வந்து ரொம்ப நடுநிலையாக தான் இருந்தார். அவரே வந்து சொன்னார், கரெக்டாக சொல்லுங்க, ஃபேக்ட்டு கிட்ட எல்லாத்தையும் ஃபேக்டை உடச்சி உடச்சி வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் போது சரி அதை விடுங்க அப்படின்ட்டு போகிறது வந்து அதெல்லாம் சரி கிடையாது. எத்தனை தடவை அதை விடுங்க, எத்தனையோ அதை விடுங்க அதை விடுங்க அப்படிங்க, ஏதாவது ஒன்று புடிங்க, ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் மெட்ரிக் ஸ்கூல்ல இருக்க பசங்க அதிகமாக இருக்காங்க. அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பசங்க படிக்கிற பசங்க கம்மியா இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல அதிகமான பேருக்கு மும்மொழி தெரியுது, அதாவது ஹிந்தி தெரியுது. அப்ப இவங்களை மட்டும் நீங்க வஞ்சிக்கிறீங்களா? கோபிநாத் சாரே வந்து இடையில வந்து அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசினாரு. ஆப்போசிட்ல நம்ம சைட்ல இருந்தும் ஒரு சார் வந்து ப்ராப்பரா கொடுத்தாரு வித் டேட்டாவோட. இவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்கு, கிட்டத்தட்ட அபவ் 60க்கு மேலே தான் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பீப்புள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
Aruvi நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சி, அதில் ஒரு பிரபலமான ஒரு டாக் ஷோ, அங்கே மும்மொழி கொள்கை ஆதரவு எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி ஒரு டாபிக் போகுது. அதில் மும்மொழி கொள்கைக்கு எதிராக பேசுனவங்க தான் அன்றைக்கி நம்ம கூட வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட பேசுவோம். வணக்கம், சொல்லுங்கள், அங்கே டாக் ஷோவில் என்ன நடந்துச்சு?
வணக்கம்.
அது வந்து இப்போ ரிலீஸும் ஆகலை, அதுக்கு பிஜேபி தான் காரணம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி அந்த நிகழ்ச்சிக்கு போனீங்க, என்ன பேசுனீங்க அங்கே?
நான் வந்து ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன் இன்ஸ்டாவில், மும்மொழி கொள்கை கட்டாயமானால் நம்மளுடைய நாடு என்ன ஆகும், தமிழ்நாடு என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு தான் எனக்கு இன்ஸ்டா மூலியமாக தான் எனக்கு காண்டாக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசி அனுப்புங்க வீடியோஸ், நீங்கள் வந்து ஏன் நீங்கள் எதிர்க்கிறீங்க அப்படின்னு உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நாங்கள் சொல்லி அனுப்பினோம். அதுக்கப்புறம் டேட் சொல்லிவிட்டு அந்த டைமில் வர சொல்லிட்டாங்க.
ஓகே, நீங்கள்
என்னை பொறுத்தவரை ரெஃபரலில் வந்துச்சு. ஆக்சுவலாக நான் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட், நான் எம்ஏ பண்ணுறேன். அவங்க வந்துட்டு சப்ஜெக்ட்டுக்கு ரிலேட்டடாக நல்லா பேசக்கூடிய பொலிட்டிக்கலி ஆக்டிவாக ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தேடிருந்தாங்க. அப்போ ரெஃபரலில் வந்துச்சு.
அப்போ வந்துட்டு எனக்கு அவங்க ஃபஸ்ட்டு வந்துட்டு ஃபோன் மூலியமாக மாதிரி கால் பண்ணி கேட்டாங்க, இந்த ஷோக்கு வரீங்களான்னு. அப்போ அதிலே சில கேள்விகள் கேட்டாங்க இந்த டாபிக் ரிலேட்டடாக. அந்த கேள்விகளுக்கு நான் பதில் அளித்தேன். ஒரு 2 நிமிஷம் கிட்டத்தட்ட பதில் அளித்தேன். அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் மூலியமாக வந்துட்டு என்னோடய டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் இன்டர்வியூ ப்ராசஸ் போச்சு. கொஞ்சம் அனுப்ப சொன்னாங்க. அந்த அனுப்புனதில் நான் அந்த டாபிக் அந்த மும்மொழி கொள்கைகளுக்கு எதிராக பேசினேன். முக்கியமாக வந்துட்டு தமிழ் அந்த வரலாறை பற்றி பேசினேன். நம்ம மொழி போரோட வரலாறுலேருந்து தொடங்கி அதை பற்றின பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறோம். இந்த மாடல், அதாவது இருமொழி கொள்கைன்ற மாடலை ஃபாலோ பண்ணி தான் நம்ம தமிழ்நாடு வந்துட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. எதுக்கு புதுசாக ஒரு கொள்கையை திணிக்கிறீங்க? அந்த பாயிண்ட்டை நான் அழுத்தம் திருத்தமாக வச்சேன். அதே நேரத்தில் என்னுடைய கல்லூரி மாணவர்களை வச்சு நான் அந்த மும்மொழி கொள்கைகளுக்கு எதிராக ஒரு வீடியோ பண்ணேன். அந்த வீடியோவும் நம்ம சேனல்லே வந்திருக்கும். ஸோ அதுக்கடுத்து எனக்கு அவங்க வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் விவாதத்துக்கு முன்னாடி நான் கால் பண்ணி இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு பேசுகிறதுக்கு ரொம்ப கம்மியானதான் சான்ஸ் இருக்கும், ஏன்னா பொலிட்டீஷியன்ஸ் நிறைய பேர் வராங்க, யோசிச்சுக்கிட்டு வாங்க, அதுக்கேற்ற மாதிரி யோசிச்சு வாங்க, ஏன்னா உங்களுக்கு சான்ஸ் அதிகமாக கிடைக்காது நீங்கள் நினைக்கக்கூடாது, ஏன்னா நிறைய பொலிட்டீஷியன்ஸ் வராங்க அப்படின்னு அவங்களே சொன்னாங்க.
ஓகே, ஆக்சுவலாக அந்த ஷோ என்னைக்கு ஆரம்பிச்சது, என்னைக்கு கூப்பிட்டாங்க, அந்த டேட் என்ன?
இந்த மாதத்தினோட தொடக்கத்தில், அதாவது நம்ம இப்போது
தொடக்கத்தில்
மார்ச் 3ன்னு நினைக்கிறேன்.
மார்ச் 3.
மார்ச் 3, ஆமாம்,
ஆக்சுவலாக அது போன வாரம் வெளியாக வேண்டியது இருந்துச்சு இல்லையா?
போன வாரம் இல்லை, அதுக்கு முன்னாடி வாரமே போடலாம். பட் ஆனால் போன வாரம் வெளியாக வேண்டியது, ஆனால் வெளியாகலை.
இப்போ அது வெளியாகிறதுக்கு நிறையா காரணங்கள் சொல்கிறாங்க, அதை நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். இந்த வெளியாகிறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
வெளியாக பற்றி உண்மையிலேயே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா ஒரு நாள் முழுக்க நம்மளை வச்சு ஷூட் பண்ணாங்க. நல்லா தான் போச்சு, எந்த விதத்துலையுமே பார்ஷியாலிட்டியாக போகலை. இந்த தலைப்பு என்னதான் தமிழ்நாட்டில் இந்த ஒரு சர்ச்சை போயிட்டே இருந்தாலுமே ரொம்ப பார்ஷியாலிட்டியாக ஒரு பக்கம்லாம் போகல, ரெண்டு பக்கமுமே என்ன இன்ஃபர்மேஷன் எடுக்க முடியுமோ அந்த மாதிரி தான் போச்சு. ஆனால் ஈவினிங் வரைக்கும் போச்சு. ரொம்ப சுவாரஸ்யமான டாபிக், அதுவும் இல்லாமல் தேவைப்படுற டாபிக், மக்கள் வந்து எந்த சைடில் நம்ம முடிவெடுக்கலான்னு புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு டாபிக் இல்லை. அதனால நாங்கள் ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நிறைய பேசியிருந்தேன் நான் ஒரு 2-3 டைம். ஸோ வந்தால் எப்படி இருக்கும், எதை போட்டிருக்காங்க அப்படின்னு எங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும்ல.
ஓகே
ஸோ அதனால் அந்த ஆர்வத்தோடு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வரலை.
ஓகே, இப்போ இந்த மும்மொழி கொள்கை அப்படின்றது வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்கு அப்படின்றது தெரியும். இப்போ அங்கே ஆரம்பிக்கும் போது முதல் கேள்வியாக என்ன சொல்லி ஆரம்பிச்சாங்க அந்த டாக் ஷோவில்?
அவங்க வந்துட்டு எடுத்தோடனே சொன்னது வந்துட்டு, இது ஒரு இன்டலெக்சுவலுக்கான விவாதமாக வேணாம், நீங்கள் ஃபேக்ட்ஸு வரலாறு இதெல்லாம் மறந்துடுங்க, இதை பற்றி இங்கே பேச வேணாம். வெகுஜன மக்கள் தினம் தினம் இப்போ வந்துட்டு ஒரு மாணவர் வந்து கல்லூரி போகிறாங்களா, அவங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு மும்மொழி கொள்கை தேவைப்படுதா, அந்த கல்லூரியில் வந்துட்டு அவங்க சர்வே ஆகிறதுக்கு பள்ளி பருவத்தில் அவங்களுக்கு மும்மொழி கொள்கை கண்டிப்பாக தேவையா, அவங்க வெளிநாடு போய் படிக்கிறதுக்கு, அதே மாதிரி வெளி மாநிலங்களுக்கு வேலை செய்கிறதுக்கு அவங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையா, அந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான அதில் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அது பேரண்ட்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, ஒரு காலேஜோட பிரின்ஸிபல், ஒரு ஸ்கூலோட பிரின்ஸிபல், ஒரு தலைமை ஆசிரியர் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன, அந்த விதத்துல நம்ம மூவ் ஆகணுன்ற மாதிரி ரொம்ப சிறப்பாக தொகுப்பாளர் வந்துட்டு காலையில் இதை கையாண்டார். போக போக மாறிடுச்சு.
ஏன் என்னாச்சு?
அது அது அந்த இடத்துல வந்துட்டு அரசியலே வேணான்னு சொன்னாங்க. ஆனால் எதிர் வரிசையில் உட்காந்தவங்க பிரபல, அதாவது தொலைக்காட்சி விவாதங்களில் பிரபல வலதுசாரின்னு வர சில பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்க வந்துட்டு தேவையில்லாமல் நம்ம மேலே சாயம் பூச ஆரம்பித்தாங்க. நீங்கள் வந்து ஒரு உணர்ச்சியை தூண்டுற மாதிரி தான் பேசுகிறீங்க, தமிழ் தமிழ் உணர்ச்சியாக பேசுகிறீங்க, உங்ககிட்ட கருத்து வேல்யூ இல்லை. நாங்கள் எங்கள் தரப்பில் இருந்தவங்க, அதாவது நான் பெருசாக எதுவும் பேசலை, என்னை பொறுத்தவரை எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவங்க சொன்ன மாதிரி எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் எங்கள் தரப்பில் முக்கியமாக இந்த தோழராக இருக்கட்டும், மற்றவங்களாம் மிக மிக சிறப்பாக பேசுனாங்க. அதாவது யதார்த்த வாழ்வியல்லே நமக்கு மும்மொழி கொள்கை தேவையில்லை அப்படின்றத மிக தெளிவாக பேசுனாங்க. ஆனால் இருந்தாலுமே உங்ககிட்ட கருத்து இல்லை, ஃபேக்ட் இல்லை, நீங்கள் வெறும் உணர்ச்சியை தூண்டுற விதமாக பேசுகிறீங்க, தமிழ் மொழி தமிழ் தமிழ்ன்ற பேசுறீங்கிற மாதிரி ஒரு சாயத்தை பூச ஆரம்பித்தாங்க.
ஓகே, அந்த மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்றதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே முன் வச்சாங்க?
மும்மொழி கொள்கையை ஏன் அவர் ஃபர்ஸ்ட் வந்து உணர்வு ரீதியா வெளிப்படுத்தணுங்கிறது தான் அவரோட எண்ணமா இருந்துச்சு. உணர்வு ரீதியா வெளிப்படுத்தும் போதுமே அது அவங்களோட உணர்வு ரீதியா வெளிப்பட்ட மாதிரி தெரியல. ஏன்னா ஒரு விஷயம் உணர்வு ரீதியா வெளிப்படணும்னா தேவை இருக்கணும். பொதுவாகவே நமக்கு ஒரு தேவை இருந்தால் தான் அங்கே உணர்வு ரீதியான வெளிப்பாடு இருக்கும். அவங்க வந்து நீங்க இந்த ஊருக்கு போனா நீங்க எப்படி ஆஸ் யூஷுவல் எல்லாரும் இப்போ நீங்கள் நார்த்துக்கு போறீங்க, அப்போ உங்களுக்கு தேவைப்படாதா அப்படின்னு கேட்கும் போது இந்த பக்கத்துல இருந்து நம்மளுடைய வாதம் என்னவா இருக்கும், சரி நீங்க இங்க வரீங்கல்ல, நீங்க வந்து இங்க தமிழ் படிக்கிறீங்கல்ல, கத்துக்கிறீங்கல்ல, அப்போ நீங்கெல்லாம் தமிழ் கத்துக்கோங்க, நாங்க உங்களை திணிக்க முடியுமா? அது எவ்வளோ கரெக்டான கேள்வி தானே. இப்போ நீங்க அங்கே எங்களை எப்படி வந்து நாங்கள் ஹிந்தி கற்றுக்கணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி நீங்கள் தமிழ் கற்றுக்கோங்க அப்படின்னு நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணால் இது எல்லா மாநிலங்களுக்குள்ள ஒரு சர்ச்சையாக தான் போய் முடியுங்கிற மாதிரி தான் அது போச்சு. ஆக்சுவலி என்னன்னா வாதங்கள் வந்து ஒரு இடத்துல முற்று பெறவே இல்லை. ஆப்போசிட்ல நம்ம பேசும்பொழுது அது கண்டினியூஸாகவே போயிட்டு இருந்த மாதிரி ஒரு சூழல் தான் இருந்துச்சு. கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு சரியான கன்க்ளூஷனுக்கு வர முடியாத மாதிரி தான் ஆப்போசிட்ல வந்து அவங்க அவங்களோட வாதங்களை எடுத்தாங்க.
அதெல்லாம் பேசிக்காக தானே இருக்குது. இதெல்லாம் வந்து நார்த் இந்தியா போனால் நீங்கள் ஹிந்தி கற்றுக்கணும், இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு தகவல்களா இல்லை வந்து இதுக்காண்டி தான் இது தேவை அப்படின்னு ஸ்ட்ராங்காக எதுவுமே சொல்லி
இல்லை, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கிராஸ்பிங் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக கிராஸ்பிங் பவர் அவங்களுக்கு இருக்கும். அதனால அவங்க வளர்ற காலகட்டத்திலேயே ஒரு 3 மொழி படிச்சாங்கன்னா அது அவங்களை இன்னும் பெரிய ஒரு பிரைட்டான ஸ்டூடெண்ட், அதாவது அது ஒரு அறிவை அதிகரிக்குங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க. அப்போ அது வந்து அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன் 3 மொழிக்கு படிச்சா அப்போ அறிவு அதிகரிக்கணும், அப்போ 5 மொழி படிச்சா அவன் அதை அவனை விட அதிகமாக இருப்பானா? இது மாதிரிலாம் எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? அப்போ இங்கேருந்து நம்ம கேட்போம்ல, நீ 2 மொழி படிச்சா உனக்கு இந்த கொஞ்சோண்டு அறிவு இருக்கும், 10 மொழி படிச்சா அதிகமாக அறிவு இருக்குங்களா? எங்க ஃபேக்ட் அங்க போய் நம்ம பேசுறது?
ஸ்ட்ராங்காக கேட்கப்பட்ட கேள்வியே இதுதானா?
இல்ல இல்ல அந்த மாதிரி கேக்குறாங்கிறேன் நான். அப்ப அதை அவங்க வைக்கிறாங்க, அதுக்கு நம்ம ஆப்போசிட்ல நம்ம பதில் சொல்லணும். அப்புறம் அவங்க நிறைய
இந்த மாதிரி கேள்விகளை எப்படி டிஃபெண்ட் பண்ணி பேசுனீங்க?
இல்ல நாங்க
இந்த மாதிரி கேள்விகள் சில சொல்கிறேன் நான். இன்னொன்று சொன்னாங்க, நம்ம தமிழ்நாட்டில் கடைகள்லையோ ஹோட்டல்கள்லையோ பெரும்பாலும் வேலைக்கு வரவங்க நார்த் இந்தியன்ஸ், பீகாரியாக இருக்கிறாங்க, அவங்க கிட்ட நம்ம பேசுகிறோம், நம்ம ஹிந்தி தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. என்ன பண்ண அப்படின்னு பார்த்தா அமெரிக்காவில் போயிட்டு எவ்வளோ தமிழர்கள் வேலை செய்கிறாங்க, அப்போ அமெரிக்காக்காரனை போயிட்டு தமிழ் கற்றுக்க கூட பேசுன்னு சொல்கிற மாதிரி இருக்குமா?
இது என்னது?
இந்த மாதிரி வாதம் வச்சாங்க. இன்னொன்றுனா நீங்கள் ஹிந்தி படம் பார்க்கணும், ஹிந்தி கற்றுக்கோங்கன்றாங்க.
பவன் கல்யாண் மாதிரியா?
ஆமா பவன் கல்யாண் சார் மாதிரியே தான்.
இந்த நீங்கள் ஏதாவது ஸ்ட்ராங்கான பாயிண்ட் இதுக்காண்டி தான் நாங்கள் இதை வேணாங்கிறோம் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட்
இல்ல, அவங்க ஒரு பாயிண்ட் வச்சாங்க. எப்படின்னா வந்து அவங்க ஆக்சுவலி ஒரு மும்மொழி கொள்கைங்கிற டைப்ல மூணாவது மொழி ஹிந்தின்னு யாருமே சொல்லலை. ஆனா அவங்க எடுத்துட்டு வந்து காட்டுறது வந்து ஹிந்தியா தான் இருக்கு. அப்போ நான் பேசும்போது நான் ஒரு சில விஷயங்கள் வந்து ஏன் சொன்னேன் அப்படின்னா, நீங்க வந்து மற்ற மொழிகளை நம்ம இலக்காரமாக சொல்லும், அதுக்கு லிட்ரேச்சரே இல்லை, ஒரு சில மொழிகளுக்கு அங்கே எதுவுமே இல்லை, அதனால நான் வந்து அழிச்சு அது வந்து போயிடும், அதாவது ஒரு மொழி ரொம்ப ஸ்ட்ராங்காக இல்லைன்னா தானாக அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வந்து எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு மொழிங்கிறது உருவாகிறதுக்கான ஒரு விஷயம், அது எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். ஒரு மொழி வந்து அதிகமாக பேசப்படுது இல்லது கம்மியாக பேசப்படுது அப்படிங்கிறதுக்காக ஒரு கம்மியாக பேசப்படுற மொழியை வந்து நம்ம அது அழியட்டும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சிந்தனை வந்து ரொம்ப தவறானது.
அப்படின்னா அவங்க சான்ஸ்கிரித்தை தான் நினச்சிருக்கணும்.
அப்பவும் அவங்க சொன்னாங்க. அப்போ நாங்கள் சொன்னோம், அப்போ நீங்கள் அவங்க கிட்டத்தட்ட சான்ஸ்கிரிட்டுக்கு ஸ்கிரிப்டே இல்லைன்னுலாம் பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், ரொம்ப சந்தோஷம், ஸ்கிரிப்ட் இல்லைன்னா விட்டுருங்க அவங்களே சொன்னாங்க.
ஓ, அவங்களே சொல்கிறாங்க.
அப்போ நான் சொன்னேன், தமிழ் படிச்சுக்கோங்க, தமிழில் நிறைய ஸ்கிரிப்ட் இருக்குது, பயங்கரமான மிக பழமையான மொழி, அதை படிங்க அப்படின்ற மாதிரி நம்ம போச்சு. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு சிறுபான்மையா இருக்கிற ஒரு விஷயம் வந்து அது அழிஞ்சா யாரும் கேள்வி கேட்க தேவையில்லைங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ தப்புங்கிறேன் நான்.
ஓகே
ஒரு விஷயம் சிறுபான்மையா இருக்கு பெரும்பான்மையா இருக்குன்னுலாம் விஷயம் கிடையாது. அது எந்த அளவுக்கு உணர்வுள்ளதா இருக்கு, எந்த அளவுக்கு அது அவங்களோட கலாச்சாரத்தோட சம்மந்தப்பட்டிருக்கு, அவங்களுடைய பண்பாடுகளோட சம்மந்தப்பட்டிருக்கு, அவங்களுடைய வளர்ப்போட சம்மந்தப்பட்டிருக்குங்கிறது தான் இங்கே முக்கியத்துவமே தவிர, நீங்க வந்து சின்னதா இருந்தா அது அழிஞ்சு போட்டோம், பெருசா இருக்கிறது மட்டும் தான் வளரணுங்கிற தாட் ப்ராசஸே அங்க தப்பு. அதை நம்ம கண்டிப்பா இது பண்ணி பேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது காரசாரமான விவாதம் இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா?
பெருசாக காரசாரமாக இந்த மாதிரி நடந்ததுன்னு சொல்கிறதுனா இவங்களுக்கு நடந்தது ஒரு விஷயம் சொல்லுவோம். அது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு எதிர்த்தரப்புலேருந்து ரொம்ப ஹார்ஷாக அவங்கள பேசி அந்த மாதிரி போச்சு.
ஓகே,
அப்போ தான் வந்துட்டு நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்குறீங்கல்ல, வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாரு தொகுப்பாளர் அப்படின்ட்டு. அந்த வாக் அவுட்லாம் பண்ணல, ஜஸ்ட் அந்த ஒரு காரசாரமாக போயிட்டு இருந்த விவாதம் ஒரு தனி மனித தாக்குதலாக மாறுறப்ப அதை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் கூல் டவுன் பண்ணார், அவ்வளோதான். மற்றபடி வந்துட்டு வாக் அவுட் பண்ண அந்த மாதிரி
எதில் ஆரம்பிச்சது அது அந்த விவாதம்? என்ன பாயிண்ட்ல இருந்து?
அதுதான் சொல்கிறேன்ல. இப்போ வந்துட்டு தமிழ் மொழி வந்து அழியாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் என்னன்னா தமிழ் மொழிக்கு வந்துட்டு பல்வேறு லிட்ரேச்சர் ஸ்கிரிப்ட், நிறையா லிட்ரேச்சர் வளம் மிக்க மொழி அப்படின்னு இருக்குது, அதனால தமிழ் மொழி அழியாது. அப்போ எதுக்கு மற்ற சில நார்த் இந்தியாவில் இருந்த சில மொழிகள்லாம் எதுக்கு அழிஞ்சுன்னு கேட்டால் அந்த மொழிக்கு லிட்ரேச்சரே இல்லை அப்படியே அந்த மொழியை தாக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே
அப்போ தான் வந்துட்டு தோழர் வந்துட்டு அந்த மொழியெல்லாம் அழிஞ்சுது, எதுக்கு இன்னொரு மொழி அழியணும்னு பேசுகிறீங்க அப்படின்னு பேசுகிறப்ப அந்த விவாதம் வந்துட்டு நீங்கள் உணர்ச்சியை தூண்டுற விதமாக பேசுகிறீங்க அப்படின்னு போய் அது ஒரு காரசாரமாக விவாதமாக மாறி அப்போ தான் தொகுப்பாளர் நிப்பாட்டினார்.
ஓகே, அவர் கூட ஏதாவது விவாதம் ஆச்சு? ஏன்னா தொகுப்பாளர் வந்து எப்போதுமே ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஏதாவது சொல்லுவார். அவர் கூட ஏதாவது விவாதம் ஆச்சா?
இல்லை, தொகுப்பாளர் ரொம்ப நியூட்ரலாக எவ்வளோக்கு எவ்வளோ அது பொலிட்டிக்கலாக போகக்கூடாது, இது வந்துட்டு ஒரு தனி மனித பிரச்சனையாக இருக்கணும். அதாவது ஒரு பொது வாழ்க்கையில் வீட்டில் இருக்கவங்களோ ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ் அவங்களுக்கான ஒரு நிகழ்ச்சியாக போகணும், அவங்களுக்கு மும்மொழி கொள்கை தேவையா தேவையில்லைன்ற போகிற மாதிரிங்க.
இல்லை, இப்போ எப்படின்னா, இப்போ பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை விவாதம்ங்கிறது பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸ் பேசுகிறதோ இல்லது ஒரு செய்தியாக வரதோ இல்லை கட்சி செய்தியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டே தான் திரும்ப திரும்ப வருது. அந்த ஸ்டேட்மெண்ட் தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பொதுமக்களும் அதே தான் பார்க்குறாங்க. அவர் என்ன நினைச்சாரு அப்படின்னா, எல்லாருமே நீங்க தான் பேசுறீங்க, அதாவது சமூக ஊடகத்திலிருந்து மட்டும்தான் ஒரு வாய்ஸ் வந்துகிட்டே இருக்கே தவிர மக்களோட வாய்ஸ் என்னன்னு இங்க யாரும் அதை பத்தி நீங்க யோசிக்கலல்ல. ஸோ எனக்கு அது வேணும். இங்க அரசியல் அவர் எந்த ஒரு டேட்டாவுமே எங்களை பேச விடலை. ஏன்னா அவர் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தார். எனக்கு மக்களோட உண்மையான வாய்ஸ் வேணும்னு ஒருத்தவங்க சொல்றாங்கல்ல, அவங்களோட ஏன் வேணுங்கிறத நம்ம கேட்காமலே நம்ம எதிர்க்க கூடாது இல்லையா? அப்படி இருந்தோம்னா அது அவங்க சொல்ற மாதிரி நம்ம வந்து ஜனநாயகமற்றவர்களோ அல்லது நாகரிகமற்றவர்களோ நம்ம கிடையாது. ஸோ அதனால நம்ம இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு உண்மையான விவாதம் நடத்தி அவங்க நம்ம கேட்கறதுக்கு முயற்சி பண்ணோம். உண்மையிலே இந்த கருத்து சுதந்திரத்துக்கு அவங்க ஒத்து இருந்திருக்கணும், இதை வெளிப்படுத்துறதுக்கு அவங்க ஒத்துட்டு இருந்திருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ.
என்ன தனிப்பட்ட தாக்குதல் உங்க மேல நடந்துச்சு?
இல்லை, என் மேல தனிப்பட்ட தாக்குதல்னா அதான் பேசிக்கிட்டு இருக்கும் போது அவர் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கான்ட்ரடிக்டியா போயிடுச்சு. ஸோ அவர் வந்து நம்ம பேசுகிற கருத்துக்கு கொஞ்சம் உங்களுக்கு தெரியவே இல்லை அந்த மாதிரி அவர் ஒரு சில விஷயங்கள் பேசினாரு. ஸோ அதுக்கப்புறம் வெளியிலையும் வந்து கூட இப்போ ஒரு விவாத மேடை நம்ம அங்கே பேசுகிறோம் அப்படிங்கிறத தாண்டி வெளியில வந்து கூட அவங்க அந்த நம்ம மேலே ஒரு தாக்குதல், உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு இதெல்லாம் வேணும், உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கலைன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற தனிப்பட்ட தாக்குதலும் என் மேலே வெளியில வந்து அவங்க பண்ணாங்க. நான் சொல்லிட்டேன், உங்கள்கிட்டேருந்து வர இந்த பட்டமும் நீங்கள் நான் பெரிய படிப்பாளினோ இல்லை நான் பெரிய ஒரு அறிவாளினோ உங்ககிட்டேருந்து வர பட்டமும் எனக்கு தேவையில்லை,
நீ சொல்றதுனால எனக்கு ஒன்றும் நடக்க போகுது,
எனக்கு ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. ஏன்னா நாங்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு சிஸ்டம், எஜுகேஷன் சிஸ்டம் என்னோட நாட்டில் இருக்குது, நாங்கள் எந்த அளவுக்கு வந்து GER வச்சுருக்கோம், 48% வச்சுருக்கோம். அதாவது அமெரிக்காவுக்கு ஈக்குவலாக நாங்கள் அவங்கள விட அதிகமான ஒரு பர்சன்டேஜ் வச்சுட்டு நாங்கள் இங்கே வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம். எங்ககிட்ட வந்து நீங்கள் அறிவில்லாமல் நடந்துக்கிறீங்க, நீங்கள் என்ன வேணால் பேசலாம், உங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் இருந்து பேசிகிட்டு இருக்கீங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் உண்மையிலே என்ன பண்ணிட்டு இருக்குன்னா, ஒருத்தவன் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா அவனை அடிக்கிறது எப்படின்னா மனோ ரீதியாக உடப்போம்ல, உனக்கு ஒன்றும் தெரியாது அதனால நீ இதை பண்ணாத அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தைகள் வந்து வெளிப்பட்டது.
அதான் அடுத்து பேசவே கூடாதுன்ற அளவுக்கு.
பேசவே கூடாது, இவளுக்கு அறிவு இல்லைன்ட்டா ஒருவேளை இவளுக்கு டவுட் வந்துருமோ, நம்ம அதெல்லாம் டவுட் படுற ஆள் நம்ம கிடையாது, உனக்கு இவளுக்கு அறிவு இல்லை அப்படின்னு நம்ம பேசணும், நம்ம ஐயோ நம்ம தப்பா ஏதோ பேசிட்டோமோ நமக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கும்ல, அதை தூண்டதுக்கு முயற்சி பண்ணாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு.
ஓகே, இன்னொன்று இந்த மும்மொழி கொள்கைக்கு எதனால இந்த ஏதோ ஸ்கூல் இதெல்லாம் இவ்வளோ தான் இருக்குது, இதில் இத்தனை பேர் தான் படிக்கிறாங்க, அதனால் இது வேணுன்ற மாதிரி ஏதாவது காமிச்சாங்களா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அதாவது?
இல்லை, அவங்க என்ன சொல்ல வந்தாங்க அப்படின்னா, ஒரு அரசு பள்ளிகள் இருக்கு இல்லையா, அரசு பள்ளிகளை விட வந்து CBSE matric schools வந்து அங்கே படிக்கிற மாணவ மாணவிகளோட பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கு, இந்த பர்சன்டேஜ் கம்மியாக இருக்குங்கிற மாதிரிலாம் ஒரு சில வார்த்தைகள் விட்டாங்க. அப்போ வந்து நம்மளுடைய கோபிநாத் சாரே வந்து இடையில வந்து அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பேசினாரு. ஆப்போசிட்ல நம்ம சைட்லேருந்தும் ஒரு சார் வந்து ப்ராப்பராக கொடுத்தாரு வித் டேட்டாவோட. இவ்வளோ ஸ்கூல்ஸ் இருக்கு, கிட்டத்தட்ட அபவ் 60க்கு மேலே தான் பர்சன்டேஜ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பீப்புள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளியில இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவ்வளோ ஈஸியாக எப்படி ஒரு டேட்டாவோட இருக்கிற ஒரு வேல்யூவை நீங்கள் எகெயின்ஸ்ட் பண்ணி பேசுனீங்கன்னா அங்கேயுமே அது உடைக்கப்பட்டது. அவங்க என்ன சொல்ற வராங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் மெட்ரிக் ஸ்கூல்ல இருக்க பசங்க அதிகமாக இருக்காங்க, அதே மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்க பசங்க படிக்கிற பசங்க கம்மியா இருக்காங்க. அப்ப தமிழ்நாட்டுல அதிகமான பேருக்கு மும்மொழி தெரியுது, அதாவது ஹிந்தி தெரியுது. அப்ப இவங்களை மட்டும் நீங்க வஞ்சிக்கிறீங்களா?
ஒரு எமோஷ்னலாக கொண்டு போகிற
அப்ப அந்த குழந்தைங்களுக்கு வஞ்சிக்கிறீங்களான்னா எப்பயா டேட்டா கையில எடுத்துட்டு பேசுங்கன்ற மாதிரி நம்ம இந்த மாதிரி கொண்டு போனோம். எப்படி கொண்டு போனோம்னா, இல்ல அப்படியெல்லாம் கிடையாது, பர்சன்டேஜ் வகையில நம்ம அதிகமா கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க அதிகமா தான் இருக்கும் அப்படின்னு. நான் என்ன சொல்றேன் பர்சனலா என்ன சொல்றேன்னா, அதிகமா இருக்கும் கம்மியா இருக்குங்கிறதெல்லாம் நெக்ஸ்ட். இந்த பாலிசியில நாங்க ஜெயிச்சு காட்டியிருக்கோமா இல்லையா, அதுதான் இம்பார்ட்டன்ட். இங்க அதிகம் கம்மியை தாண்டி நாங்க இதுல சக்சஸ்ஃபுல்லா இருக்கோம் அப்படின்னா, ஒரு நல்லா படிச்ச மாணவன் காட்டுற ஒரு ரேங்க் கார்டை வச்சு அவனோட பொசிஷனை வச்சு தான் நம்ம ஓரளவுக்கு படிக்க முயற்சி பண்ற மாணவனை நம்ம தேத்தி எடுத்துட்டு வர முடியும். இங்க அப்படியே ஆப்போசிட்டா பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஒழுங்கா ரிசல்ட் காட்டாத ஒரு மாணவனோட எப்படி அவன் என்னத்தை ஃபாலோ பண்ணானோ அதை நல்லா படிக்கிற ஒரு மாணவன்கிட்ட போய் நீ ஃபாலோ பண்ணு, அப்படி இல்லைன்னா உனக்கு நான் காசு தரமாட்டேன், நிதி தரமாட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தப்பு. கிட்டத்தட்ட 9% டேக்ஸ் நம்ம தரோம். நம்ம 6% பீப்புள் தான் இருக்கோம். நம்ம மக்கள் தொகையில 6% இருக்கோங்கிற வந்து 9% டேக்ஸ் தரோம். திருப்பி நம்ம கிடைக்கிற டேக்ஸ் ரிட்டர்ன் வர்றது வந்து 4% தான் வருது. இப்போ அதுலயே நீங்க இந்த மாதிரியெல்லாம் எங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்காக பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா அது கேட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றேன்.
அதான் இப்போ அந்த மும்மொழி கொள்கையுமே வந்து அந்த குழந்தைகள் மூலியமாக தான் அவங்க கொண்டு போக பார்க்குறாங்க. என்னன்னா வந்து அப்போ என் குழந்தை ஹிந்தி படிக்கக்கூடாதா, என் குழந்தைக்கு வேறு லாங்குவேஜ் தெரியக்கூடாதா, நாங்கள் வந்து இன்னும் இப்படியே தான் இருக்கணுமான்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. ஆனால் தமிழ்நாடு மக்கள் கொஞ்சம் தெளிவாக தான் இருக்கிறாங்க. இல்லை இல்லை போதும், என் குழந்தைங்க வந்து தமிழ் இங்கிலீஷ் படித்தா போதும் அப்படின்னு அந்த மாதிரி ஏதாவது வாதங்கள் வச்சாங்களா?
ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி என்னோட குழந்தை வந்துட்டு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க, அவங்களுக்கு அங்கே 2 லாங்குவேஜ் சொல்லித்தராங்க, ஆனால் வந்துட்டு என் குழந்தை படிக்கணும்னு ஆசைப்படுது, நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொன்னார். அதே தரப்பில் இன்னொரு பொண்ணு சொல்லிச்சு, ஆமாம் நானும் சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி ஸ்கூல்லேயே ஹிந்தி படிச்சிருந்தேன்னா இந்நேரத்துக்கு நான் எங்கேயாச்சும் நார்த் இந்தியாவில் போய் படிச்சிருப்பேன், நான் இப்போ படிக்கிற படிப்பே வந்துட்டு நாங்கள் போய் இன்னும் பெரிய யூனிவர்சிட்டியில் படிச்சிருப்பேன் அப்படி படிச்சிருப்பேன்னாரு. ஆனால் அந்த பொண்ணோட அப்பா நம்ம சைடு உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு, ஏம்மா டெய்லி ஒன்று ஒரு மணி நேரம் கூப்பிட்டு போய் ஹிந்தி டியூஷனில் விட்டனே, 10 எக்ஸாம் எழுதுனியே, அந்த 10 எக்ஸாம் எழுதுன நேரத்துக்கு நீ உட்காந்து நீட்டு படிச்சிருந்தனா நீட்டு கிளியர் பண்ணி டாக்டர் படிச்சுட்டு இருப்ப.
இல்லைங்க, நிறைய பேர் வந்து ஹிந்தியில் ஒரு 10 எக்ஸாம் எழுதிடுறாங்க, போய் ஹிந்தியில் ஏதாவது கேட்டால் தெரியல.
சரளமாக மைக்கு பிடிச்சி ஹிந்தி பேசும்போது அந்த பொண்ணுக்கு பேச தெரியல, சிரிச்சு மாட்டிடுச்சு.
ஆக்சுவலி சேலம் தரணிதரன் சார் அந்த பாயிண்ட்டை ரொம்ப அழகா கையாண்டார். அவர் என்ன சொன்னார்னா, சரி இதுதான் உனக்கு நாலேஜ் தெரியுதுன்னே நீ வச்சுக்க, அப்ப எல்லாத்தையுமே இங்கிலீஷ், தமிழ், பிரெஞ்சு, கன்னடான்னு மலையாளம்னு ஃபுல்லா மொழியாவே வச்சுக்கோங்க. எதுக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சுவாலஜின்னு எதுக்கு அந்த மாதிரி போறீங்க?
லாங்குவேஜ்
உங்களுக்கு தான் இதுலயே அறிவு கிடைக்குது இல்ல, அப்ப இதுலயே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரு பேசினாரு.
லாங்குவேஜ்
அதே மாதிரி அவர் இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, அப்போ உங்களுக்கு இருமொழியில ஆங்கிலமே வேணான்ற மாதிரிலாம் பேசுனாங்க. ஆங்கிலமே இருக்க, ஆங்கிலமே வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னப்போ, அப்ப ஆங்கிலம் யாருக்கும் வேணாமான்னு அந்த பக்கமே கேட்டப்போ அவங்க இல்ல இல்ல எங்களுக்கு ஆங்கிலம் வேணும்.
ஆமாம், அங்கே இருக்க எல்லாருமே ஆங்கிலம் வேணுன்றாங்க.
அவங்களுக்கு ஹிந்தி இல்லை.
ஆமா, இங்க ஆங்கிலம் இல்ல இல்ல, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஹிந்தி கொண்டு வரணும், அவங்களுக்கு ஹிந்தி கொண்டு வரணும்.
ஓகே.
இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு வரணும். ரொம்ப உடைச்சு பேசணும்னா அதற்கு முன்ன ஒரு முகமா இவங்க ஹிந்தியை வச்சிருக்காங்கிறது தான் நமக்கு. ஏன்னா அவங்க ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்தே நம்ம அதை தெரிஞ்சுக்க முடியும். அவங்க 1074 கோடி ஒதுக்கியிருக்காங்கன்னும் போது அதனுடைய முகப்பா தான் இதை பார்க்க முடியுது அப்படிங்கிறது எங்களுடைய பாயிண்ட்.
அதை சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்களேங்க.
இல்ல அங்க நான் சொன்னேன், ஒத்துக்கல.
அதுதான் அதுதான் அங்கே எல்லார்ட்டையும் ஒரு ஒரு வேளை கேட்குறாங்க, இங்கிலீஷ் வேணுமா வேணாமா, எல்லாம் இங்கிலீஷ் வேணுன்றாங்க. அப்போ தான் வந்துட்டு அண்ணா சொன்னதை ஒன்று எடுத்து சொல்கிறாரு. அதாவது பெரிய பூனைக்கு ஒரு பெரிய கதவும் சின்ன பூனைக்கு ஒரு சின்ன கதவும் நாட்டுக்கு எதுக்குன்னு. அந்த இடத்த அந்த அண்ணா அந்த காலத்தில் சொன்னதை அது இப்போ கோட் பண்ணி காட்டுறாங்க.
ஓகே.
ஆமா,
அந்த ஷோ வந்து டெலிகாஸ்ட் ஆகலை. அப்போனா ஏதோ ஒன்று பயங்கரமாக போட்டு அங்கே அடிச்சிருக்கீங்கன்னு மட்டும் எனக்கு தெரிய வருது. அங்கே அந்த மாதிரியான என்ன சம்பவம் நடந்துச்சு? அவங்கள காலி பண்ணுற அளவுக்கு அங்கே என்ன பாயிண்ட் வச்சாங்க?
ஒரு சில இடத்துல வந்து ஃபேக்ட் அவங்களால வந்து ஒரு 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 கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க ஏதோ ஒரு இடத்துலனா. இப்போ இந்த இங்கிலீஷ் விஷயமே எடுத்துக்கோங்க, ஆங்கிலமே வேணாம், நம்ம இந்த மொழியிலே படிச்சிடலாம். இப்போ வெளியில இந்த மற்ற நாடுகள்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க ஓன் மொழியிலே படிச்சு பட்டம் வாங்கி அதுலேயே அவங்க வாழ்றாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசும் பொழுது இப்போ உங்களுக்கு ஆங்கிலம் வேணாமான்னு திருப்பி அவங்களே கேட்குறாங்கல்ல, அந்த பக்கம் ஆதரிக்கிறவங்களே இல்லை இல்லை எங்களுக்கு வேணுங்கும் போது அங்கே உடையுது இல்லை அந்த விஷயம்.
ஆமாம்,
இப்போ மற்றவங்களோட நாலேஜ் தாட் ப்ராசஸ் என்ன வேணா, கண்ட்ரியோட ஐடியாலஜி என்ன வேணா இருக்கலாம். ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய ஐடியாலஜி என்னவா இருக்குன்னா, எனக்கு ஆங்கிலம் வேணும், ஏன்னா நான் அந்த உலகத்தோட தொடர்பு பண்ணணும், எனக்கு அதே மாதிரி என்னுடைய மொழி வேணும். இவங்க அந்த கேப்ல இவங்க ஹிந்தி திணிக்க பாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வெளிப்படுது இல்லையா? அது உடையும் பொழுது அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு சோகம் மனசுல இருக்கதான் செய்யும். என்னடா இப்படி ஒரு விஷயம் வந்து நம்ம வெளியில வந்தா நம்ம வந்து எப்படி அதை ஃபேஸ் பண்றதுன்னு
அதாவது அவங்க ஒரு பாயிண்ட் வைக்க வைக்க நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணிட்டே வரீங்க.
டினை பண்ணிட்டே தான். தொகுப்பாளரே வந்து ரொம்ப நடுநிலையா தான் இருந்தாரு. அவரே வந்து சொன்னாரு, கரெக்டா சொல்லுங்க, ஃபேக்ட் கிட்ட எல்லாத்தையும் ஃபேக்டை உடைச்சு உடைச்சு வந்து உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கும் போது சரி அதை விடுங்க அப்படின்ட்டு போறது வந்து அதெல்லாம் சரி கிடையாது.
நிறைய பண்ணுவாங்க தொகுப்பாளர்.
எத்தனை தடவை அதை விடுங்க, எத்தனையோ அதை விடுங்க அதை விடுங்க அப்படிங்க, ஏதாவது ஒண்ணு புடிங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்ற மாதிரி போனாரு. அந்த மாதிரி தான் போச்சு.
பிரபலமான டாக் ஷோவில் சீஃப் கெஸ்ட்டுன்னு கண்டிப்பாக யாராவது கூப்பிட்டு வந்திருப்பாங்க. இதை பற்றின பேசுறதுக்கு சீஃப் கெஸ்ட்டாக யார் வேணால் வந்திருக்கலாம். அவங்கள ஏதாவது எக்ஸ்போஸ் பண்ண விஷயங்கள் நடந்துச்சு? அதான் பிஜேபியிலேருந்து வந்தாங்களா கேள்விப்பட்டோம்.
அதான் அந்த பிரபலமான ஷோவில் பிரபலமான வலதுசாரிலாம் வந்திருந்தாங்க.
அது ஓகே.
அதில் ஒரு பிரபலமான கட்சியை சேர்ந்த பிரபலமான ஒருத்தர் வந்திருந்தார்.
எத்தனை பிரபலங்கள்?
நிறைய பிரபலங்கள் தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிரபலங்கள் வச்ச வாதம் எல்லாமே பயங்கரமான எதிர்வாதத்தால் நல்லா உடைக்கப்பட்டது. அவங்க முகத்தரை கிழிக்கப்பட்டது.
அதான் இத்தனை பிரபலம் நீங்க பேரை சொல்லுங்க அப்படி.
அதான் ஆனந்த ஐயாசாமின்னு ஒருத்தர் வந்திருந்தாரு.
ஓகே,
அவர் வந்துட்டு தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம், அதாவது ஒரு பெரிய நம்பரை சொன்னார். அது நான் எனக்கு கிளியராக ஞாபகம் இல்லை, அதுவும் இல்லாமல் தெரியாமல் அந்த தப்பான ஃபேக்டர் நானும் சொல்லக்கூடாது.
அது எதுக்குங்க?
அதுதான் சொல்லிட்டு அத்தனை அளவுக்கு பிறமொழியாளர்கள் இருக்காங்கன்ட்டாரு தமிழ்நாட்டில்.
எங்க தமிழ்நாட்டிலையா? சரி, ரைட்டு.
அது உடனே நம்மளோட தொகுப்பாளர் வந்துட்டு அதை பார்த்துட்டு, என்னடா இவ்வளோ இதாக சொல்கிறியே, அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறீங்களா, இது இப்போ நான் ஃபேக்ட் செக் பண்ணவா அப்படின்னாரு. உடனே ஃபேக்ட் செக்கிங் போனாங்க. ஒரு அரை மணி நேரத்தில் திருப்பி வந்தாங்க. அப்படி ஒரு ஃபேக்டே கிடையாது, இவர் சொன்ன பர்சன்டேஜ்லாம் கிடையாது, வெறும் 7% தான் இருக்கிறாங்கன்ட்டாங்க.
அதாவது அந்த பிரபலமானவங்களுக்குலாம் என்ன பிரச்சனைனா, பொய்யை கூட கான்ஃபிடண்ட்டாக பேசுறது இருக்குல்ல, அது அவங்களுக்கு கைவந்த கலை. ஆனால் இந்த மாதிரி யாராவது எக்ஸ்போஸ் பண்ணி விட்டா தான் அடுத்தாட்டி வர மாட்டாங்க.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொன்னாருங்க, நீங்களும் செக் பண்ணி பாருங்க, போங்க பாருங்கன்னாரு.
அது பார்க்க மாட்டோன்றதே ஒரு தைரியம். பார்த்து உடச்சு விட்டாங்க.
அது இறுதியில் என்ன மாதிரியான ஒரு தீர்ப்பு, அதாவது அவங்க சொன்ன தீர்ப்புன்னு இல்லை, ஒரு நடுநிலையாக அவங்க நிப்பாட்டவே முடியல. ஏன்னா அந்த ஆள் ஒருத்தர் வலதுசாரின்னு ஒருத்தர் வந்திருக்காரு, பேசிக்கினே இருக்காரு. நான் எனக்கு வந்து இந்தியா தான் முதல்ல, nation is first for us, நேஷனை connect பண்ணணும், அதுக்கு ஹிந்தி வேணும், அது இதுன்னு ஏதோ பேசுகிறாரு. அவர் பேச பேச பேசிட்டே இருந்தார், டக்குன்னு கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது தமிழை அந்த காலத்திலிருந்து அவனுக்கு அந்த வாழ்வுக்கு உதவும், அவன் வாழ்வில் அவனை உயர்த்த உதவும், அவனுக்கு ஒரு கல்வி கிடைக்கிறது மூலயமா வளர்ச்சி அடைவான், இந்த விஷயத்தை கற்றுக்கிறது மூலியமா அவன் வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னா அந்த விஷயம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அதை கற்றுப்பான். குவாண்டம் ஃபிசிக்ஸை கற்றுக்கலாம், மேக்ஸில் எவ்வளோ டஃப்பான விஷயத்தை கூட கற்றுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் கற்றுக்கிறது மூலமாக அவனுக்கு பயன் இல்லைன்னா அது எவ்வளோ எளிதாக இருந்தாலும் அவன் கற்றுக்க மாட்டான். அதனால் தமிழருக்கு அந்த ஒரு பண்பு இருக்குது. அந்த ஒரு எதை தேவை எது தேவைன்னு பகுத்தறிகிறது. அந்த பண்பை கொண்டு ஹிந்தி தேவைனா, மற்ற மொழிகள் தேவைனா, இப்போது ஒரு வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்கிறாங்களா, முதல்ல ஒரு 3 மாதத்தில் கற்றுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் இருக்காங்க, சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. பெங்களூர் போகிறாங்க, பெங்களூர் போய் மொதல் 3 மாதத்தில் கன்னடம் கற்றுக்குறாங்க, நம்மள்ட்ட வந்து கன்னடம் ஃப்ளூயண்ட்டாக பேசி காட்டுறாங்க. அப்படின்றப்ப ஒரு விஷயம் தேவைன்றப்ப அந்த விஷயத்தை கற்றுக்கலாம். தேவையில்லாத ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் தான் நமக்கு வேணாம்னு நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஹிந்தியை எப்பவுமே எதிர்க்கலை, ஹிந்தி திணிப்பை மட்டும்தான் நாங்கள் அந்த காலத்துலேருந்து எதிர்க்கிறோம். அதுதான் நான் சொல்லிக்க விரும்புகிறேன் இந்த இடத்துல.
ஓகே, இப்படி காரசாரமாக அந்த விவாதம் முடிஞ்சிருக்குது. ஆனால் இப்போயும் அது வரலை அப்படின்றது தான் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அது வரும்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம். அது கூடிய சீக்கிரத்தில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.